ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள். அவங்களுக்கு சொந்த வீடு கிடையாது. எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டை சார்ந்து தான் இருப்பாங்க. அதை சார்ந்து தான் பலன் கொடுப்பாங்க. சூரியன் சந்திரன் கூட ராகு கேது இருந்தால் கதை கந்தல். ஏன்னா ராகு வந்து சூரியனை போய் கவ்வு வரல, சூரியனையும் சந்திரனையும். அதனால ராகு சூரியன் கூட இருந்தால் அவ்வளோதான். அதுக்கு கண்டிப்பாக நம்ம என்ன செய்யணும்? தத்து பரிகாரம் செய்யணும். அந்த குழந்தைய தத்து பரிகாரம் செய்துட்டா அந்த தாய் தகப்பனுக்கு ஒரு கெடுதலும் கிடையாது. கோயிலில் போய் அர்ச்சகர்கிட்ட கேட்டால் செஞ்சுருவாங்க. நீங்கள் திருநெல்வேலி சைடு போனால் நவ திருப்பதி பார்க்கலாம், நவ கைலாயம் பார்க்கலாம். நன்மையும் செல்வம் நாளும் நல் ஜென்மமும் மரணமும் இன்றே தீருமே ராமா என்ற ரெண்டெழுத்தினா. ராம ஹரே ராமா ராம ராம ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராமா. கேள்வி புரியலையம்மா, என்ன கேட்குறீங்க? தாலிய சரௌண்டிங்ஸா என்ன கேட்குறீங்க? கோயிலுக்கு போனால் கூட டெய்லி வந்து தாலிய சரௌண்டிங்ஸ்னால் புரியல. என்ன என்ன சொல்கிறீங்க? தலைய சரௌண்டிங்ஸா? கேள்வியை நல்ல விவரமாக கேளுங்க, புரியும்படியா.
காரு வந்து coming along with me always even. புரியலை, நீங்கள் நல்ல விவரமாக கேளுங்க, இல்லை தமிழில் எழுதுங்க. காரு வந்து coming along with me always even. புரியல. கல் மண்டபம்லாம் பார்த்தா அவ்வளவு அழகாக இருக்குது கோயில். இந்த திருவிழாவுக்கு கூட்டம் வருங்கிறதுனாலேயே கோயில்களை சுற்றி அவ்வளோ இடம் விட்டு கட்டுறாங்க.